சித்தர் என்ற சொல்லுக்கு சித்தி பெற்றவர் என்று பொருள் உண்டு. சிவத்தை நினைத்து அகக்கண்ணால் கண்டு தியானித்து தரிசனம் செய்து ஆத்ம சக்தியை எழுப்பி தெய்வீக செயல்களையும் செய்தவர்கள்தான் சித்தர் பெருமக்கள். இதனை சித்து விளையாட்டு என்று அழைக்கின்றனர். கடவுளை யாரும் நேரில் தரிசிக்க முடியாத காரணத்தால் சித்தர்கள் மூலம் கடவுளிடம் கேட்கும் வரங்களை சித்தர்களே முன்வந்து அளிப்பார்கள் என்பது நம் முன்னோர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. அது இன்றும் தொடர்கின்றன. பெருமை மிகு சித்தர்களின் பதினெட்டு பேர்கள்தான் தலையாய சித்தர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அருளும் அன்பும் சிவமே அளவற்ற சக்தியையும் ஒருங்கே பெற்றுள்ள பதினெட்டு சித்தர்கள் அகத்தியர், கொங்கணர், சுந்தவனார், கருவூரார், திருமூலர், தன்வந்திரி, கோரக்கர், குதம்பை சித்தர், இடைக்காடர், ராமதேவர், கமலமுனி, சட்டமுனி, வான்மீகர், நந்திதேவர், பாம்பாட்டி சித்தர், போகர், மச்சமுனி, பதஞ்சலி, இப்படி பதினெட்டு சித்தர்மார்களின் என்று சிந்திக்க இருப்பது போக சித்தர். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் பழனியில் ஆண்டியாக நின்ற கதை நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று. அந்த முருகக் கடவுளுக்கு நவ பாஷாணத்தால் சிலை ஒன்று வடிவமைத்து கொடுத்தவர் போக சித்தர். இவர் சீன நாட்டில் சலவை தொழில் செய்யும் தம்பதியர்களுக்கு மகனாக பிறந்தவர். ஒரு சமயம் மேருமலையைச் சுற்றி போகர் வந்து கொண்டிருந்தார். அம்மலையில் ஒன்பது சித்தர்கள் ஐக்கியமாகியிருந்த இடம் கண்ணில் பட்டது. அவர் மனதில் ஏதோ ஒன்று தோன்ற அந்த சமாதிகளின் முன்பு அன்ன ஆகாரமின்றி அமர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி தவம் மேற்கொண்டார். இப்படியே சில காலம் கழித்து சமாதியில் இருந்த ஒன்பது சித்தர்களும் போகருக்கு தரிசனம் கொடுத்து இறந்தவர்களை பிழைக்க வைக்கும் காயகல்ப முறையை உபதேசம் செய்தார்கள். இந்த சஞ்சீவி மந்திரத்தை யாரால் மக்களுக்கு நன்மை கிடைக்குமோ அவர்களுக்கு மட்டும் உபதேசம் செய் என்று கூறி மீண்டும் சமாதியில் ஐக்கியமாகிவிட்டார்கள் என்று வரலாறு கூறுகிறது. சஞ்சீவி மந்திரத்தை பெற்ற போகர் அங்கிருந்து கிளம்பி சிவலிங்கம் உள்ள தலங்களை தரிசித்து வந்து கொண்டிருந்தார். அச்சமயம் அடர்ந்த காட்டை கடந்து வரும்போது ஒரு புற்று கண்ணில் பட்டது. புற்றின் அருகே சென்றபோது மூச்சுக்காற்று வருவதை உணர்ந்தார் போகர்.
புற்றின் முன்னே ஏன் எதற்கு என்று அறியாமலேயே மனதின் கட்டளைப்படி தியானத்தில் அமர்ந்தார். இப்படி பல நாட்கள் தியான நிலையிலேயே அமர்ந்து இருந்தார். ஒரு நாள் காலை பொழுதில் புற்றை உடைத்து கொண்டு ஒரு முனிவர் வந்து போகரின் தியானத்தை கலைத்தார். கண்களை கூசச் செய்யும் பிரகாசமான முகத்துடைய அந்த முனிவரை பார்த்ததும் போகர் வணங்கினார். புற்றிலிருந்து வந்த முனிவர், போகரே, உன்னால் மக்களுக்கு நன்மை உண்டாகட்டும் என்று கூறி அருகே இருந்த மரத்தை காட்டி, மரத்தில் உள்ள பழங்கள் பழுத்து குலுங்கியிருந்த நிலையை காட்டி, அந்த பழத்தை சாப்பிட்டால் பசி என்பதே அணுகாது, நீ செய்யும் தவத்திற்கு பெருந்துணையாக இருக்கும் என்று கூறி பேசும் சிலை ஒன்றையும் கொடுத்துவிட்டு மீண்டும் புற்றில் அமர்ந்து தியானம் மேற்கொண்டார். சிலையை கையில் வாங்கிக் கொண்ட போகர் அருகில் உள்ள முனிவர் காட்டிய மரத்தின் பழங்களை எடுத்துச் சாப்பிட்டார். போகரின் மனம் மட்டுமல்ல, உடலும் இளமையாக மாறியது. கையில் இருந்த சிலை இளமையாக மாற்றத்தை கொடுத்த பழத்தின் ரகசியத்தையும் மற்றும் பல மூலிகைகளின் ரகசியத்தையும் கூறியது. ஆச்சரியத்தில் ஆழ்ந்த போகர் சிலையை தரையில் வைத்துவிட்டு அருகே அமர்ந்தார். அந்த இடத்தில் பள்ளம் ஏற்பட்டு பள்ளத்தில் அந்த சிலை மறைந்தது. போகர் அங்கிருந்து புறமுடமாக நடந்து வந்து கொண்டிருந்தார். அவர் எதிரில் வந்த அந்தணர்கள் போகரின் கோலத்தைக் கண்டு ஏளனம் செய்தனர். ஆனால் போகரோ அவர்களின் ஏழ்மையை போக்க எண்ணினார். ஞானத்தை உபதேசிக்க வேண்டும் என்று நினைத்தார். உடனே சற்று தூரத்தில் இருந்த ஒரு பூனையின் காதுகளில் வேதம் ஓதி பேசும் திறனை கொடுத்தார். பூனையும் வேத மந்திரங்களை வீதியில் அமர்ந்து கூறத் தொடங்கியது. இதை பார்த்த அந்தணர்கள் போகர் பித்தன் அல்ல, சித்தர் என்பதை புரிந்து கொண்டு போகரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார்கள். இப்படி ஏழ்மையில் உள்ளவர்களுக்கெல்லாம் வேதங்களை உபதேசித்து எல்லோரையும் மேன்மையுறையச் செய்தார் போகர். ஒரு சமயம் பழனி மலையில் தவம் செய்யும் போது முருகப்பெருமான் அவருக்கு காட்சி கொடுத்து, என்னை விக்கிரகமாகச் செய்து இந்த இடத்தில் பிரதிஷ்டை செய்யென்று கூறி மறைந்தார். முருகர் சொன்னது போல் நவபாஷாணம் என்ற ஒன்பது வித மூலிகை கலவையால் முருகனின் மூல விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தார் போகர். அதன் பிறகு பழனி மலையிலேயே வாழ்ந்து போகர் சித்தர் அங்கேயே ஜீவசமாதியானார்.
இன்னும் பழனி மலையில் உள்ள கோவிலின் உட்பிரகாரத்தின் தென்மேற்கு மூலையில் சித்தர் பெருமான் போகரின் ஜீவ சமாதி உள்ளது. ஒரு முறையாவது வாழ்வில் இவரின் ஜீவ சமாதிக்குச் சென்று மனதார வேண்டிக் கொண்டு வந்தோம் என்றால் நாம் நினைத்ததையெல்லாம் சித்தர் அருளால் பெறக்கூடும் என்பதே உண்மை. சித்தர் பெருமக்களை சிந்தையில் வைத்து சிந்தித்துக் கொண்டிருப்போர் வாழ்வில் எக்குறையும் இல்லாமல் சகல பாக்கியங்களையும் பெற்று வாழ்ந்திட முடியும் என்பதே முன்னோர்களின் வாக்கு.